மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து ஐயா ஆத்தே எங்க ஐயா ஓபிஎஸ் ஐயா. இவருக்கு வந்து முதலமைச்சர் பதவி வேணாம் அப்படின்னு சொன்ன ஒரே ஒருத்தவர்னா ஓபிஎஸ் ஐயாவத்தே நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, அம்மாவா தேர்ந்தெடுத்ததே ஓபிஎஸ் ஐயா. ஜெயலலிதா அம்மா வந்து பதவி கொடுத்தது யாருக்கு? ஓபிஎஸ் ஐயாவுக்கு. காரணம் என்னன்னா, கரெக்டாக இருப்பாப்புல, கரெக்டாக நியாயத்தை பேசுவாப்புல, சாதி மதம்னு பார்க்க மாட்டாரு, கரெக்டாக இருப்பாப்புல. இவன் என் ஜாதிக்காரன் அவனுக்கு நான் உதவி பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, கரெக்டாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா இருந்தால் ஒரே ஒரு தலைவர்னா நான் வந்து ஓபிஎஸ் ஐயாவத்தையும் சொல்லுவேன். இன்னைக்கு வார ஆளுங்க வந்து அந்த ஓபிஎஸ் ஐயா மாதிரி கையெழுத்து போட முடியாது. ஏன் இந்த பதவி வேணாம் எனக்கு, எனக்கு இந்த பதவி வேணாம், நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு எழுதி கொடுத்த ஒரே ஆள் ஓபிஎஸ் ஐயாவத்தையும் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நான் இருந்திருந்தேன்னா அந்த இடத்துல யாரு ஐயா பக்கத்தில் நான் இருந்திருந்தேன்னா என்னை கையெழுத்து போட சொன்னால் போட மாட்டேன். ஏன்னா எனக்கு பதவியும் முக்கியம் அப்படின்ட்டு இருப்பேன். ஆனால் ஐயா வந்து இந்த பதவி வேணாம், அம்மா ஆட்சி நடக்கணும், அந்த ரெட்டலை சின்ன வாழணும் அப்படின்னு போனவர். இவரை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிறையா யூடியூப்பரு நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இவரை வந்து கேவலப்படுத்தி பேசுகிறீங்க. ஆனால் இன்னைக்கு வரையும் இன்னைக்கு தேனி மாவட்டத்திலே வச்சு நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு ஓபிஎஸ் ஐயா மாதிரி நல்லவன் யாருமே கிடையாது. பதவிக்காண்டி என்ன வேணாலும் செய்வான். ஆனால் இன்னைக்கு பதவியே வேணான்னு சொல்லி ஒதுக்கி விட்டு வந்தவர் ஓபிஎஸ் ஐயா. உங்களுக்கு தெரியும்யா, நான் சொல்ல மாட்டேன், அது உங்களுக்கு தெரியும். காரணம் என்னன்னா, அன்னைக்கு வந்து edappadi ஐயா இருந்தார். edappadi ஐயா வந்து சசிகலா அம்மா வந்து கொண்டு வராங்க போது பதவி இவருக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வாங்கிட்டு போயிட்டாரு. ஆனால் அன்னைக்கும் வந்து கையெழுத்து போட்டா போடாமல் இருந்திருந்தா இன்னைக்கு முதலமைச்சர் ஐயா யாரு? ஓபிஎஸ் ஐயா. அது வந்து யாருக்கும் தெரிய மாட்டேது நிறைய அரசியல்வாதிகளுக்கு. ஏன் நல்ல மனிதனுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாட்டை காப்பாத்துறதுக்கு நியாயமா இருக்கிறவர் ஓபிஎஸ் ஐயா. சொல்ல போனா பதவிக்கு ஆசைப்படலப்பா, இன்னைக்கு வரையும் பதவிக்கு ஆசைப்படல. ஆசைப்பட்டா கையெழுத்து போட்டிருக்க மாட்டார்ல எங்க ஐயா வந்து ஓபிஎஸ் ஐயா வந்து கையெழுத்து போட்டுருக்க மாட்டார்ல, அதை யோசிக்கணும். இவர் என்ன செஞ்சாரு, இவர் நம்மளுக்காண்டி என்ன செஞ்சாருன்னு சில பேர் கேட்குறாங்க. எப்பா நம்ம யாரு நல்லது செய்யணும், மக்களுக்கு செய்யணும், அம்மா தொண்டை கரெக்டாக பண்ணணும்னு சொன்னவர் ஓபிஎஸ் ஐயா கரெக்டாக போய்கிட்டு இருக்காரு. அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும். ஏன் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரிய மாட்டுது. அவரை ஒரு மனுஷனாவே மதிக்கல பார்த்தியா. ஒரு முன்னாள் முதல்வர் டெல்லியிலே எழுதியிருப்பான் ஓபிஎஸ்ன்னு. இப்போ வந்து ஆளுங்க நிறைய பேர் முதலமைச்சராக இருந்திருக்கலாம். ஆனால் அன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு எம்ஜிஆருக்கு அடுத்து ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா ஜானகி அம்மா, ஜானகி அம்மாவுக்கு அடுத்து ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மாவுக்கு அடுத்து ஓபிஎஸ் ஐயா, ஓபிஎஸ்க்கு அடுத்து இப்போ யாரு? edappadi ஐயா. edappadi ஐயாவுக்கு அடுத்து எப்படி இதை கொண்டு வந்தது ஓபிஎஸ் ஐயா.
ஐயாவுக்கு வந்து தயவுசெய்து யாரும் வந்து இவர் இவர் என்ன செஞ்சார் இவர் என்ன செஞ்சாருன்னு கேட்குறீங்க தவிர, இன்னைக்கு டிடி தினகரனை வந்து உருவாக்குனவர் தான் ஓபிஎஸ் ஐயா. அதை நான் அவர் மறக்கலை, அவரே பேட்டி கொடுத்துருக்காரு. நீ சசிகலாமா உயிரை சொல்லி கொடுத்தது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது சசிகலா அம்மா. இன்னைக்கு அன்னைக்கு உயிரோட இல்லை யாரு, ஜெயலலிதா அம்மா இல்லை. இன்னைக்கு இருந்திருந்தா எப்படி இருக்கும்? ஓபிஎஸ் ஐயாவை எப்படி வச்சிருப்பீங்க நீங்கள்? ம் மரியாதையாக இருக்கும். தவறு பண்ணாதீங்க, சின்னதை மறந்துடாதீங்க யாராக இருந்தாலும். ஐயா ஓபிஎஸ் ஐயாவுக்கு நான் ஆதரவு இருப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா நல்ல மனிதன், எதுக்கு ஆசைப்படாத ஆள். அந்த ஒன்று ஒரு விஷயத்துக்கு தான் எனக்கு ஓபிஎஸ் ஐயாவை பிடிக்கும். பதவி எனக்கு முக்கியம் கிடையாது, மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு பார்த்தியா ஓபிஎஸ் ஐயாவுக்கு. அதுதான் பதவிக்கு இன்னைக்கு ஆசைப்பட்டு வேணாம் சொல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் பதவிக்கு ஆசைப்படாத ஒரே ஆளுன்னா ஓபிஎஸ் ஐயாதே. இவருக்கு ஆதரவு பண்ணணும் மக்கள்கள் எல்லாருமே. பழசை மறந்துடக்கூடாது. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து. என்னையா சொல்கிறது மாப்பிள்ளையெல்லாம் தவறாக நினச்சிக்கிறாங்க, இதே உண்மை. ஏன்னா நல்ல மனிதருக்கு வாய்ப்பு கிடைக்காது. என்னையும் சேர்த்துட்டேன்.